எங்களுடைய வீடியோக்கள் பிடித்திருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்களை பெற பெல் பட்டனை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும்.
வணக்கம் பிள்ளைகள், இன்றைக்கு நூற்றாண்டு தசாப்தம் எப்படி காண்றேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவது தந்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. இதில் இருக்கக்கூடிய நூற்றாண்டு தசாப்தத்தை கேட்டிருக்கிறாங்க. ஆகவே நாம் எப்படி செய்யறேன்னு சொன்னால், முதலாவது இங்கே தரப்பட்ட இலக்கங்களை நீங்கள் எழுதி கொள்ளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அதை இரண்டாக பிரிங்க சமமா இப்படியாக பிரித்து கொள்ளணும். முன்னுக்கு இருக்கிற இறுதி இலக்கத்தோட ஒன்றை கூட்டுவீங்க, பின்னுக்கு இருக்கிற முன் இலக்கத்தோட ஒன்றை கூட்டுவீங்க. ரெண்டு பக்கமும் கூட்டத்தான். ஆகவே கூட்டினோம்னு சொன்னால் இங்கே பத்து, இங்கே இருபது, பத்தொன்பது ஒன்றும் இருபது. ஆகவே முன்னுக்கு இருக்கிற நூற்றாண்டு, பின்னுக்கு இருக்கிற தசாப்தம். எழுதுவோம். இருபதாம் நூற்றாண்டு பத்தாம் தசாப்தம். மிகவும் இலகுவான முறையில் காண்றது இப்படித்தான். ஆகவே உங்களுக்கு ஒரு இலக்கம் தந்தா, ஒரு ஆண்டை தந்தாங்கன்னு சொன்னால் முதலாவது அதை ரெண்டா பிரிப்பீங்க. பின்னுக்கு இருக்கிற முதலாவது இலக்கத்தோட ஒன்றை கூட்டுவீங்க, முன்னுக்கு இருக்கிற பின் இலக்கத்தோட ஒன்றை கூட்டுவீங்க. கூட்டுனீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு இருக்கிறது நூற்றாண்டு, பின்னுக்கு வார விட தசாப்தமாக உங்களுக்கு அமைய போகுது. இப்படியான ஆண்டு வரக்குள்ள ரெண்டாயிரம் ஆண்டு, அதாவது பின்னுக்கு ரெண்டும் பூஜ்ஜியமாக அமையக்குள்ள அதை நாம இப்படி நூற்றாண்டு தசாப்தம் காணலாம்னா, இதுக்கு பிள்ளைகள் முதல்ல செய்த மாதிரி ரெண்டா பிரிச்சோ நாம அப்படி செய்யறல. ரெண்டும் பூஜ்ஜியமா அமையக்குள்ள நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. முன்னுக்கு இருக்கிற ஆண்டின் இறுதி நூற்றாண்டுன்னு தான் வரப்போகுது. நான் இதுல எழுதுறேன்னு பாருங்க. இருபதாம் நூற்றாண்டின் இறுதி தசாப்தம். இங்கே பாருங்க பிள்ளைகள், மெட்ட மாதிரியான இலக்கங்கள் வரக்குள்ள ஆண்டுகளை தரக்குள்ள நீங்க ரெண்டா பிரிச்சு செய்வீங்க. முதலாவதுல தந்தது போல இரண்டும் பின்னுக்கு பூஜ்ஜியமா அமையக்குள்ள அந்த நூற்றாண்டின் இறுதி தசாப்தம் என்று தான் நீங்க விட கொடுக்கணும். ஆகவே இது மிகவும் இலகுவானது.
இப்படியான ஆண்டுகள் உங்களுக்கு தரும்போது ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் இப்படியான ஆண்டுகள் வரக்குள்ள பிள்ளைகள் ஒன்றுமே நீங்க செய்ய வழி கூட செய்ய தேவையில்ல. பதினேழாம் நூற்றாண்டின் இறுதி தசாப்தம். ஏன் ரெண்டும் பின்னுக்கு பூஜ்ஜியம் வந்திருக்குது. அதே போலதான் இந்த ரெண்டாவது பார்த்தோம்னா பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதி தசாப்தம். மூன்றாவதுலையும் பார்த்தோம்னு சொன்னா பின்னுக்கு ரெண்டு பூஜ்ஜியம். ஆகவே பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி தசாப்தம் என்று சொல்லி நீங்க விட கொடுக்குவீங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருக்கிற வருடம் என்ன வருடம்னு சொல்லி காண்றதுக்காக என்ன செய்வோம்? இந்த ரெண்டு இலக்கங்களையும் எடுத்துக்கொள்வோம். பூஜ்ஜியம் ஒன்பது என்றாலும் சரிதான், அல்லது ஒன்பது என்று போட்டாலும் சரிதான். ஆகவே இந்த ரெண்டையும் நான்கால வகுத்தோம்னு சொன்னா பிள்ளைகள் ஒன்பதுல பார்த்தோம்னு சொன்னா இரண்டு முறை நான் ரெண்டு எட்டு. ஆகவே ஒன்பதுல இருந்து எட்டை கழிச்சோம்னா மீதி வந்து இங்க ஒன்றாக அமைய போகுது. மீதி ஒன்று வருமாயின் அது வந்து சாதாரண வருடத்துக்குள்ள போயிடும். ஆகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சாதாரண வருடம். அடுத்து நாம சாதாரண வருடம் லீப் வருடம் காண்கிற முறையை பார்க்க போறோம். உங்களுக்கு ஒரு ஆண்டை தந்து இது சாதாரண வருடமா அல்லது லீப் வருடமான்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. இப்படியான ஒரு கேள்வி கேட்கக்குள்ள பிள்ளைகள் எப்படி இலகுவா காணலாம்னு சொன்னா, தந்திருக்கிறதான ஒரு ஆண்டின் இறுதி இரண்டு இலக்கங்களையும் எடுத்து நான்கால் வகுக்கும் போதும் மீதி வருமாயின், அதாவது ஒன்று இரண்டு மூன்று ஆகிய மீதிகள் இடம்பெறுமாயின் அது சாதாரண வருடமும், நான்கால் வகுக்கும் போதும் பூஜ்ஜியம் மீதியாக அமையுமாயின் அது லீப் வருடமாகவும் கொள்ளப்படும். அதோட பிள்ளைகள் இந்த சிறிய இலக்கங்களை நான்கால வகுக்கக்குள்ளையும் ஒன்று இரண்டு மூன்று இந்த நான்கால வகுக்கும் போதும் இவை வந்து லீவ் வருடமாக அமையாது. ஏன்னு சொன்னா பார்ப்போம். இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்றை பார்த்தோம்னு சொன்னா இந்த பூஜ்ஜியம் ஒன்றை தான் நாங்கள் நான்கால வகுக்கணும். வகுத்தோம்னு சொன்னா மீதி வந்து முழு எண்ணில் பூஜ்ஜியமா அமையாது. ஆகவே இவை வந்து லீவ் வருடம் இல்லை. அதே போல ரெண்டாயிரத்தி ரெண்டை பார்த்தோம்னு சொன்னாலும் இவை ரெண்டை நான்கால வகுக்க இயலாதே நான் உங்களுக்கு பார்த்த உடனே சொல்லுவீங்க. ஆகவே இது லீவ் வருடம் இல்லை. ரெண்டாயிரத்தி மூன்று எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னாலும் இது மூன்று. ஆகவே மூன்றை நான்கால வகுக்க இயலாது. ஆகவே மீதி வரப்போகுது, இதுவும் லீவ் வருடம் இல்லைன்னு சொல்லி நீங்க பார்த்த உடனே இந்த விடைகளை சொல்லிக் கொள்ளுவீங்க. தந்திருக்கிறதான ரெண்டாயிரத்து பத்து லீவ் வருடமா சாதாரண வருடமான்னு சொல்லி பார்ப்போம். ஆகவே இந்த பத்தை நான்கால வகுப்போம். பத்துல இரண்டு முறை ஏழு நான்கு எட்டு. ஆகவே பத்துல இருந்து எட்டை கழிச்சோம்னு சொன்னா இரண்டு மீதி. ஆகவே இங்க பார்த்தோம்னா பிள்ளைகள் மீதி இரண்டு வருகிறது. எனவே இது வந்து சாதாரண வருடம். மீதி பூஜ்ஜியமாக அமையுமாயின் மட்டும்தான் அது லீவ் வருடம்.
இப்போ இந்த இதுல ரெண்டாவது தந்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. இவ்விடம் சாதாரண வருடமா லீப் வருடமான்னு சொல்லி நாம காணணும். முதலாவது என்ன செய்வீங்க? பின்னுக்கு இருக்கிற இரண்டு இலக்கங்களையும் எடுத்துக்கொள்வோம். பின்னுக்கு இருக்கிற இரண்டு இலக்கங்களும் பன்னிரெண்டு. அதை நான்கால வகுக்கணும். எந்த இலக்கம் தந்தாலும் நான்கால வகுக்கணும். வகுத்தோம்னு சொன்னா மூன்று முறை நான் மூன்று பன்னிரெண்டு. இங்க கழிச்சு விட்டோம்டா பூஜ்ஜியம் தான் இங்க மீதியாக வரப்போகுது. ஆகவே பூஜ்ஜியம் மீதியாக அமையுமாயின் அவ்விடம் லீப் வருடம் என்று சொல்லி சொல்லுவோம். இன்னும் ஒரு உதாரணத்தை நாம பார்க்கலாம். ரெண்டாயிரம் ஆண்டு. இந்த ரெண்டாயிரம் ஆண்டுல பிள்ளைகள் இந்த இருக்கிற பின்னுக்கு இருக்கிற ரெண்டு இலக்கத்தையும் என்ன செய்வீங்க? பூஜ்ஜியத்தை நான்கால வகுக்கணும். ஆகவே பூஜ்ஜியத்தை நான்கால வகுத்தோம்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் அங்க மீதியும் பூஜ்ஜியமா தான் அமைய போகுது. ஆகவே இந்த வருடமும் லீப் வருடம்தான்.